தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசும்படியாக ஒரு வார்த்தை என் உள்ளத்திலே ஏவினார். அந்த வார்த்தை என்னவென்றால், முப்பதாவது சங்கீதம் பதினோராம் வசனம். இந்த வசனம் நிச்சயமாக உங்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தை கொண்டு வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், எத்தனை காரியங்களுக்காக நீங்கள் புலம்பிக் கொண்டிருந்தீர்கள்? உங்களுடைய கணவரை குறித்தா, உங்கள் பிள்ளைகளை குறித்தா, உங்களுடைய வாழ்க்கை குறித்தா, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்தா, நீங்கள் எதை குறித்து நீங்கள் புலம்பிக் கொண்டு கலங்கி கொண்டிருந்தீர்கள்? இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், என் புல தாவீது சொன்னது போல உங்களை சொல்ல வைக்கப் போகிறார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். ஆண்ட தாவீதை பார்க்கும் பொழுது அவர் புலம்பாத இடங்களே கிடையாது. அவர் மிகவும் நெருக்கப்பட்டார், உடைந்த பாத்திரத்தை போலானார், தன் பந்து ஜனங்களால் வெறுக்கப்பட்டார். அவர் தன்னுடைய பிள்ளை மனைவிகளெல்லாம் பறிகொடுக்கும் பொழுது அவர் ஓ என்று கதறி அழுகிறார். அழுகிறதற்கு பலனில்லாமற் போகும் மட்டும் அவர் கதறி அழுததை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நெருக்கப்பட்ட நேரத்தில் ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தபடினால் அவிசுவாச அறிக்கையாக சொல்ல, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர். சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஏழை நீங்கள் பார்க்கும் பொழுது அதில் அநேக ஆறுதலான வார்த்தைகளை நாம் கவனிக்கிறோம். அதாவது நிறைய பேருக்கு ஒரு மனசுக்குள்ள குழப்பம், தரித்திரம், வறுமை நினைக்கும் பொழுது எவ்வளோ பேர் நன்றாக வசதியாக செல்வ சீமானாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் ஏன் என் வாழ்க்கை இவ்வளவு மிக மிக தரித்திரமும் நெருக்கமும் இருக்கிறதே என்று புலம்பி புலம்பி அவர்கள் வாழ்க்கையில் சலித்து போய்விட்டது. நிறைய பேருக்கு ஜெபிக்க முடியவில்லை, வேதத்தை வாசிக்க முடியவில்லை, ஆலயத்திற்கு செல்வதற்கு கூட சலித்து போயிருக்கிறீர்கள் அல்லவா? என் பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லை, என் கணவர் குடித்து வெறித்திருக்கிறார், என் பிள்ளைகள் வாழ வாழாவட்டியாக இருக்கிறார்கள் என்று வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறீர்களா? உங்களுக்கு தான் ஆண்டவர் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார். அதாவது அநேக செல்வ அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது. சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினாறு. அதாவது நிறைய பேருக்கு நிறைய செல்வம் இருக்கும், ஆனால் அவர்கள் துன்மார்க்கர். அது உங்களுக்கு தெரியாது. இந்த உலகம் ஐஸ்வர்யவான் பக்கம் தான் இருக்கும். இந்த உலகம் ஐஸ்வர்யவான்களுக்கு கன மகிமையை கொடுக்கும். ஊழியர்களையும் அப்படித்தான் வைத்திருக்கிறார்கள். ஐஸ்வர்யவானான ஊழியர்களுக்கு கன மகிமை அதிகமாகி கொடுப்பார்கள். ஆனால் இங்கு என்ன சொல்லப்படுகிறது? அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிறோம், நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது.
கொஞ்சம் ஆசீர்வாதம் இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லது. இந்த உலகத்தில் நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, எதையும் கொண்டு போக போவதில்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம் என்று அனைத்து செல்வங்களையும் ஆசீர்வாதங்களையும் குழந்தை செல்வத்தையும் இழந்த யோபு பக்தன் சொன்னார் அல்லவா? ஆகவே இந்த உலகத்தில் நாம் எதுவும் நிலை நிலைவரமானது கிடையாது. அதே போல பாருங்க, தாவீது சொல்கிறார், இருபத்தைந்தாவது வசனத்தை பாருங்க, நான் இளைஞனாக இருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனானேன், ஆனாலும் அவன் சந்ததி அது நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. இந்த தாவீது சொல்ல, நான் நான் சிறுவனாக இருந்தேன், இளைஞனாக இருந்தேன், முதிர் வயதானேன், ஆனால் நீதிமானுடைய சந்ததி அப்பத்திற்கு சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட்டு அலைந்து திரிந்ததை நான் கண்டதில்லை. நீங்கள் நீதிமானாக இருந்தால், நீங்கள் கர்த்தருக்குடைய பிள்ளைகளாக இருந்தால், நீங்கள் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் இருந்தால், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார் இதே வார்த்தை, உன்னை ஒருபோதும் பட்டினியாக இருக்க விட மாட்டார். உங்கள் பிள்ளைகளை வாழ வைப்பார். உங்கள் குடும்பம் தழைத்து ஓங்கி வளர்கிற அந்த இது இது ஒலிவ மரத்தை போல் வளருவார்கள். உங்கள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகள் போல் உங்கள் பிள்ளைகள் இருப்பார்கள். நிச்சயமாக இது நடக்கும். ஆனால் நீங்கள் கவலைப்படக்கூடாது என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. நிறைய பேருக்கு துன்மார்க்கர் குறித்தல்ல, ஐஸ்வர்யவான்களை குறித்து ஒரு கவலை இருக்கும். இவ்வளவு ஆசீர்வாதங்கள் இந்த கடவுளைக்கு கடவுளை தேடாத, கடவுளை வெறுக்கக்கூடிய துன்மார்க்கமாய் வாழக்கூடிய இருக்கிறார்களே, இது எப்படி என்று உங்களுக்குள் கேள்வி வரலாம். அதாவது எனக்கு தெரிந்த ஒருவர் எவ்வளவோ சொத்துக்களை கோடி கோடியாய் கொள்ளையடித்தார், எவ்வளவோ இடங்களெல்லாம் அபகரித்தார். ஆனால் தினந்தோறும் அவர் ஆலயத்திலே முன்னாடி போய் ஆல்டரில் போய் முழங்கால் போட்டு ஜெபித்து விட்டு தான் செல்வார். ஆனால் அவர் அதிகம் அதிகமாய் கோடி கோடியாய் சொத்துக்களை மற்றவருடைய பிறருடைய சொத்துக்களை ஏமாற்றி வஞ்சித்து திருடி இருக்கிறார். அப்போ அந்த இந்த உலகத்தில் பாருங்க, அவர் செல்வ சீமானா இருக்கிறார். அந்த திருச்சபையிலையும் அவர் கனத்துக்குரியவராய் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர் ஆஸ்தி எல்லாமே எது அநியாயமாய் சம்பாதித்தது. அப்போ ஓஹோ என்று செழித்த மரத்தை போல் வளர்ந்திருந்தார். திடீரென்று அவருடைய மனைவி மரித்து போனார்கள். அவ்வளோதான், ஒரே ஒரு மகன் திருமணமாகி இருக்கிறான், வேற இவர் கவனிப்பதற்கு ஆள் இல்லை. இந்த அறுபதாவது வயதில் அவர் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார். அவ்வளோ ஜகாண்டிக்காக இருந்த மனிதர் நேர் பாதியாக சுருங்கி விட்டார். கவலை ஆட்கொண்டது. எவ்வளவுதான் நீங்கள் உலகத்தை ஆதாயம் பண்ணி கொண்டாலும், அடுத்தவர்கள் சொத்துக்களெல்லாம் கொள்ளையடித்து பையிலே நிரப்பினாலும், திருச்சபையில் உயர்ந்த அந்தஸ்தில் நீங்கள் முக புகழப்பட்டாலும், ஒரு நேரத்தில் அவருடைய வாழ்க்கை சறுக்கி விழ போகிறது. இதைத்தான் இங்கு தாவீது பக்தன் சொல்கிறார் பாருங்க. இந்த சங்கீதம் எழுபத்தி மூன்றுல பாருங்க, இந்த துன்மார்க்கர் என்னெல்லாம் செய்கிறான் பாருங்க. துன்மார்க்கர் அவன் செய்கிற எல்லாம் வாய்க்கும் என்று நரர் படுகிற வருத்தத்தில் அகப்படார்கள். அதாவது மனுஷர்கள் படுகிற வருத்தத்தில் அகப்படார்கள். அதாவது எழுபத்தி மூன்று மூன்றிலே பாருங்கள், மனுஷருடைய உபாதியை அடையார்கள். ஆகையால் பெருமை சரப்பணியை போல, அதாவது அவர்களை சுற்றி கொள்ளும், கொடுமை ஆடையைப் போல அவர்களை மூடிக்கொள்ளும். அவர்கள் கண் கொழுப்பாய் எடுப்பு கொழுப்பினால் எடுப்பாய் பார்க்கிறது என்று வரிசையாக துன்மார்க்கரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த தாவீது என்ன சொல்றார் பாருங்க, பதிமூன்றாம் வசனம், உள்ளத்திலே மனசுக்குள்ளே நினைக்கிறார், இதோ இவர்கள் துன்மார்க்கர், இவர்கள் என்றும் சுகஜீவிகளாக இருந்து ஆசியை பெருக்குகிறார்கள். இதோ இவர்கள் துன்மார்க்கர், இவர்கள் சுகஜீவியாக இருந்து ஆசியை பெருக்குகிறார்கள். பதிமூன்றாம் வசனம் பாருங்க, நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவினேன். நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டு காலைதோறும் தண்டிக்கப்பட்டிருக்கிறேன். இவ்விதமாய் பேசுவேன் என்று நான் சொன்னேனேயானால் இதோ உம்முடைய பிள்ளைகளின் சந்ததிக்கு துரோகியாவேன். அதாவது மனசுக்குள்ள நினைக்கிறாரு, ஆனால் அதை வெளியே சொல்ல மாட்டேங்கிறார். இப்போ இப்படி நான் சொல்வேன் ஆனால் உம்முடைய சந்ததிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நான் துரோகியாவேன். ஆனால் அங்கே பாருங்க, அவர் மனசுக்குள்ள நினைக்கிறார், நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றம் இல்லாமல் என் கைகளை கழுவி நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டு காலைதோறும் தண்டிக்கப்படுகிறேனே. அந்த நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் இவரை பரிசுத்த ஆவியினால் அழைத்து சென்று காட்டுற பாருங்க. இதை அறியும்படி யோசித்து பார்த்தேன். நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விசனமாயிருந்தது. அதாவது துன்மார்க்கன் செழித்து வளருவான், அதை பார்க்கும்போது உண்மையாகவே ஆதங்கமாக இருக்கும். ஆனால் அவருடைய முடிவை பார்க்கும் வரைக்கும் நம்ம பொறுத்திருக்க வேண்டும். பாருங்க, அது முடிவை உணரும் அளவும் என் பார்வைக்கு விசனமாக இருந்தது. நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி, எப்படி நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர். அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவு பாழாய் போகிறார்கள், பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள். ஒரு நிமிஷத்தில் அவர்கள் பாழாய் போகிறார்கள், பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, என்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்ததை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கேன். எவ்வளோ பேர், ஒரு சகோதரன் பாளையங்கோட்டையில் அவர் வளர்ந்தார். அவர் குறுகிய காலத்தில் குறுக்கு வழியிலே மட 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 மடம் என்று ஒரு ஒரு ஒர்க் ஷாப்பில் வேலை செய்த ஒரு மனிதன், ஒரு முந்நூறு நானூறு ரூபாய்க்கு ஒரு ஒர்க் ஷாப்பில் வேலை செய்த மனிதன் திடீரென்று அவர் ஐஸ்வர்யம் பெருகி பெரிய விலை உயர்ந்த கார்கள், கம்பெனி ஷோரூம், நாகர்கோவிலில் ஷோரூம், மார்த்தாண்டத்தில் ஷோரூம், அப்படி பெரிய கோடீஸ்வரராய் மாறிவிட்டார். திடீரென்று ஒரு நாள் அவர் என்னை பார்க்கும்பொழுது சொல்கிறார், நீங்கள் இயேசு இயேசு என்று சொல்கிறீர்கள், நீங்கள் அப்படியே இருக்கிறீர்கள், பாருங்கள் என் வாழ்க்கையை பாருங்கள், இவ்வளவு உயர்ந்து விட்டது என்று சொன்னார். அதற்கு பிறகு ஒரு ஐந்து ஆறு வருடங்கள் கழித்து திடீரென்று என்னை சாலையில் கண்டு சடன் பிரேக் போட்டு காரை நிறுத்தினார். ஒரு பென்ஸ் காரில் வந்து நிறுத்தினார். நிறுத்தும் போது அவர் முடியெல்லாம் இல்லை, வழுக்கு மண்டையாக இருக்கிறது, ரொம்ப ஒரு பரிதாப நிலையிலே நான் பார்க்கிறேன். அப்பொழுது நான் கேட்கிறேன், என்ன இப்படி ஒரு வயதான தோற்றமாகி விட்டீங்களே, உங்களுக்கு என்ன செய்யுது என்று சொல்லி கேட்கும்போது சொல்ல, உங்களுக்கு தெரியாதா, எனக்கு வந்து இது கேன்சர் வந்து ஃபோர்த்து ஸ்டேஜ் தாண்டிட்டு நான் இன்னும் ஐந்து ஆறு மாதத்துக்குள்ளே இறந்து விடுவேன் என்று மருத்துவர்கள் எனக்கு சொல்லிவிட்டார்கள் என்று அவர் சொல்லுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், அதிலிருந்து அவர் சரியாக ஒரு ஐந்து மாதத்திற்குள் அவர் மரித்து விட்டார். பிற்பாடு பாருங்க, அவருடைய அந்த கம்பெனியை இன்னொரு பையனுக்கு ஒப்பு கொடுத்தார், அவனும் மரித்து விட்டான். பிற்பாடு பார்த்தீங்கன்னா அவருடைய சாலை தூத்துக்குடி திருநெல் திருச்செந்தூர் ரோடு இரண்டும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்துல அவருடைய சாலை இருந்தது. நாலு வழி சாலையாக ஆக்க போடும் பொழுது அந்த சாலை விஸ்தாரத்திற்காக அந்த வீடு இடையூறாக இருக்குன்னு சொல்லி அரசு அந்த இடத்தை கையப்படுத்தி அதை இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு இப்பொழுது அந்த வீடும் இல்லை. பாருங்க, அந்த சகோதரனும் இல்லை, அந்த அடையாளத்துக்குரிய அந்த வீடும் இல்லை, அந்த குடும்பமே நிர்மூலமாகிவிட்டது. ஆனால் இவர் என்னிடம் சேலஞ்சு செய்தார். இதெல்லாம் பல முப்பது ஆண்டுகள் முன்பாக நடந்த சம்பவம். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் இப்படி ஜெபிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, நான் உங்களோடு எவ்வளோ உயரத்துக்கு வந்து விட்டேன் என்று சொன்னார். இன்றைக்கு அவர் பூமியை விட்டு கடந்து சென்று பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவருடைய வீடு நிர்மூலமாக்கப்பட்டு விட்டது, வீடே இல்லை, அந்த விலாசமே இல்லை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதுதான் துன்மார்க்கருடைய முடிவு. இன்னைக்கு துன்மார்க்கர் செழித்து வளர்வது போல இருக்கும். அந்த அதிகாரத்தில் பாருங்க, என்னெல்லாம் சக்சஸ் ஆகுமா பாருங்க, எல்லாமே அவங்களுக்கு வந்து அந்த சங்கீதம் எழுபத்தி மூணுல பாருங்க, அவர்களை வந்து ஒரு ஊற்று ஆகையால் அவர்கள் ஜனங்கள் இந்த வழியாகவே திரும்புகிறார்கள், தண்ணீர்கள் அவருக்கு பரிபூர்ணமாய் சுரந்து வரும். ஒரு போர் போட்டாங்கன்னா தண்ணீர் என்ன செய்யுமா, பரிபூர்ணமாய் சுரந்து வரும். இப்படி ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் அந்த சங்கீதம் எழுபத்தி மூன்றை வாசித்து பாருங்கள். இதெல்லாம் துன்மார்க்கர். ஆனால் நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். இன்றைக்கு கர்த்தர் என்னை உயிரோடு வைத்திருக்கிறார், என் பிள்ளைகளை வாழ வைத்திருக்கிறார், அருமையான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் அல்லவா. அந்த மனிதர்கள் அழிந்து விட்டார்கள். இன்றைக்கு இன்னொரு மனிதரை சொன்னேன் அல்லவா, அவரும் நொந்து ஒன்றுமில்லாமல் நெரு அதாவது வாழ்க்கையில மிகவும் விரக்தியின் விளிம்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரே ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு பாருங்க. நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். நீங்க யாரை பார்க்கணும்? உத்தமனுடைய முடிவை பார்க்க வேண்டும். நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு. உத்தமனை பாருங்க, செம்மையானவனை பாருங்க, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். நீங்க அதை தான் பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் ஐஸ்வர்யவானாக இருக்கிறார்கள், பேர் புகழோடு அந்தஸ்தோடு இருக்கிறார்கள், அவர்களை பார்க்க வேண்டாம். நீங்கள் யாரை பார்க்க வேண்டும்? நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு என்னென்ன காரியத்தில் நீங்கள் துக்கத்தோடு இருக்கிறீர்களோ உங்களை பார்த்து ஆண்டவர் ஆறுதல் படுத்துவதற்காக தான் இந்த வார்த்தைகளை உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். தாவீது இப்பேற்பட்ட சோதனைகளாம் கடந்து வரும் பொழுதுதான் அவர் சொல்கிறார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், மாற பண்ணினீர், மாற பண்ணுவீர் என்று சொல்லவில்லை, மாற பண்ணினீர். இதே வார்த்தையை என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை நீங்களும் சீக்கிரத்தில் சொல்ல போகிறீர்கள். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர் என்று சொல்ல போகிறீர்கள். உங்கள் புலம்பல்களை அறிந்திருக்கிறார், உங்கள் கண்ணீரை அறிந்திருக்கிறார், உங்கள் துக்கம் உள்ளத்தின் விசாரங்களை அவர் அறிந்திருக்கிறார். அவர் கண்டும் காணாது போல் இருப்பார். ஆனாலும் உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொன்ன கர்த்தர் உங்கள் கண்ணீரை காண்கிறார், உங்கள் விண்ணப்பத்தை அவர் கேட்கிறார். நீங்கள் வருத்தப்பட்டு கவலைப்பட்டு நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து விட்டது போல சோர்ந்து போயிருக்கிறீர்களா? உங்களை விடுவிப்பதற்காக உங்கள் அருகில் அவர் இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இன்று இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுப்பார். ஒருவேளை மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இது நாட்கள் குறிக்கப்பட்ட வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் அவை தலைகீழாக மாற பண்ணுவார். கடன் பிரச்சனையில் உச்சத்தில் நீங்கள் நசுக்கப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து நட்டாத்தில் விட்டது போல இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்கள் வாழ்க்கை மறுபடியும் ஒரு புது செழிப்புள்ள ஒரு வாழ்க்கையை கட்ட கட்டளையிடுவார். என்னாலும் உங்களுக்கு தோல்வி இல்லை. ஒரு பள்ளம் வந்தால் கட்டாயம் ஒரு மேடு வரும். நிச்சயமாக நிச்சயமாக நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தவறாமல் வேதத்தை வாசித்து ஜெபித்து உத்தமனாய் நீதிமானாய் நீங்கள் வாழ பிரயாசப்படுங்கள். கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு நீங்கள் வாழ பிரயாசப்படுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவருடைய ஊழியத்தை நீங்கள் செய்ய முடியுமோ, உங்கள் பாட்டினாலோ ஜெபத்தினாலோ தாளந்தினாலோ காணிக்கினாலோ நீங்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்க. அதுதான் நீங்கள் பரலோகத்தில் நீங்கள் திரும்ப கைமாறாய் தேவனிடத்தில் பெறக்கூடிய ஒரு காரியம். ஆகவே இந்த பூமியிலே வாழ்கிற நாட்கள் ஆனந்த களிப்பாய் நீங்கள் வாழப்போகிற உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் அவர் மாற பண்ணுகிறார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் நீர் துடைப்பீராக. அவர்கள் மன குமுறல்களை எல்லாம் நீர் மாற்றிப் போடுவீராக. ஐயோ, என் வாழ்க்கை இவ்வளவாய் நிர்மூலமாகியிருக்கிறது, என்றைக்கு என் வாழ்க்கை மலரும் என்று வேதனையோடு கண்ணீரோடு பாரத்தோடு புலம்பலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்கு என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர் என்று தாவீது பக்தன் சொன்னது போல அன்பு பிள்ளைகளும் சீக்கிரத்தில் இன்றைக்கே அவர்கள் சொல்லும்படி ஒரு அதிசயத்தை அவர்களை காணப்படுவீராக. உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொன்ன கர்த்தர் கண்ணீரை கண்டு விண்ணப்பத்தை கேட்டு இப்படி அன்பு பிள்ளைகளுக்கு இன்று இப்பொழுது ஒரு அற்புதத்தை செய்வீராக. வியாதி கட்டிலே படுக்க இருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் தழும்புள்ள கரம் ஒவ்வொருவருடைய சரீரத்திலும் அமருவதாக. உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம் என்ற வாக்குத்தத்தம் ஆமென்றும் ஆமென் என்று பிள்ளைகளுடைய வாழ்க்கை வெளிப்படுவதாக. மரண படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது நீர் கைப்பிடித்து தூக்கி எடுப்பீராக.
அவர்கள் எழுந்து நட என்று நீ சொல்லுகிற சத்தம் அவர் காதுகளில் இப்பொழுது தொனிப்பதாக. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ ஏன் நட என்று சொன்னீரே, அந்த சத்தம் மறுபடியும் இப்பொழுது அவருடைய காதுகளில் தொனிப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு நான் கட்டளையிடுகிறேன். இப்பொழுது நீங்கள் சோதித்து பாருங்கள். எழும்பி கட்டிலிருந்து எழும்புங்கள். ஆண்டவருடைய கரம் உங்களை தாங்குகிறது. அற்புத சுகத்தை விடுதலையும் கொடுக்கிறது. கடன் பிரச்சனையினால் தற்கொலை செய்து கொள்ளலாமா? ஐயோ, இனிமேல் என்னால் வாழ முடியாது, என் பிஸ்னஸ் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விட்டு எல்லாமே தோல்வி, எதை எடுத்தாலும் தோல்வி என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் இயேசு உங்களுக்காக தான் இந்த வார்த்தையை பேசி உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாறப்பண்ணினீர் என்று தாவீது சொன்னது போல இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் அப்படி சொல்லும்படியாய் கர்த்தர் அனைத்து காரியங்களிலும் உடைய செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் இப்பொழுது அவர் அருளி செய்கிறார். கர்த்தருடைய ஊழியக்காரராய் நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. வறுமையிலிருந்து தூக்கி எடுப்பீராக. கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள் என்ற வாக்குத்தத்தம் ஆமென்றும் ஆமென் என்றும் உடைய பிள்ளையுடைய வாழ்வில் நிறைவேறட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தர் அவ்வாறு செய்வதற்காக நன்றி. வியாபாரம் தொழிலை நீர் ஆசீர்வதித்துக் கொடு, விவசாயத்தை நீர் ஆசீர்வதித்துக் கொடுப்பீராக. வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பீராக. பதவி உயர்வுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு பதவி உயர்வை கொடுப்பீராக. வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற விசாவுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக நான் ஜெபிக்கிறேன். திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற வேளையில் ஆண்டவரே திருமண வாழ்க்கையை நீர் கொடுப்பீராக. ஏற்ற துணையை நீர் கரு அருளி செய்வீராக ஜெபிக்கிறோம். திருமணமாகிய குழந்தைக்காக காத்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்திலே ஒரு அற்புதம் நடப்பதாக. மூன்று வருடம், ஐந்து வருடம், ஏழு வருடம், பத்து வருடமாய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த நேரத்தில் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இந்த கர்ப்பத்திலே இறங்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள வல்லமுள்ள நாமத்திலே அடைக்கப்பட்ட கர்ப்பம் திறக்கப்படுவதாக, மலட்டு கர்ப்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, பிள்ளை தாட்சியோடு வாழ ஒரு பாக்கியத்தை நீர் கொடுப்பீராக. திருமணமாகியும் பிரிந்து வாழ்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நீதிமன்றம் வரைக்கும் சென்று டைவர்ஸான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையினால் இருதரத்தராய் இருக்கிற நம்முடைய பிள்ளைகள் மறுபடியும் இணைந்து ஒரு குடும்பமாய் அமைபடி உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஒரு அற்புதம் இப்பொழுது நடப்பதாக. கர்த்தர் அவ்வாறு செய்வதற்காக செய்து விட்டதற்காக உமக்கு நன்றி. இன்னும் என்னென்ன காரியங்களுக்காக வேதனையோடு புலம்பிக் கொண்டிருக்கிற அத்தனை காரியங்களிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை அருளி செய்யும். அவருடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக நீர் மாற பண்ணுவதற்காக மாற பண்ணினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாக கர்த்தர் இப்பொழுது உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணிவிட்டார். ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.